சொத்து குவிப்பு வழக்கில் மகத்தான தீர்ப்பு மூலம் நீதி நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. ஆனந்த விகடன் தலையங்கத்தை சுட்டிக்காட்டி திமுக தலைவர் கலைஞர் அறிக்கை. தொழிலாளி முதல் சக்கரவர்த்தி வரை சட்டம் ஒன்றுதான் என்றும் விளக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.
ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு மகத்தான தீர்ப்பு. நீதி நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. நீதிமன்றங்கள் மீதான நம்பிக்கை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று ஆனந்த விகடன் தலையங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று திமுக தலைவர் கலைஞர் தெரிவித்துள்ளார்.
தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தானா என்ற தலைப்பில் திமுக தலைவர் கலைஞர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு பற்றி தாம் கூறுவதை விட ஆனந்த விகடனில் கூறியிருப்பதை குறிப்பிடுகிறேன் என்று கூறியுள்ளார். அதில் நிச்சயம் மகத்தான தீர்ப்பு, நீதி நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது, நீதிமன்றங்கள் மீதான நம்பிக்கை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்திருப்பதை கலைஞர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெயலலிதா மீதான வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கில் 4 ஆண்டுகள் சிறை தண்டனை, 100 கோடி ரூபாய் அபராதம், சொத்துக்கள் பறிமுதல் என்ற பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பு இந்திய அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமானது என்று ஆனந்த விகடன் தலையங்கத்தில் தெரிவித்திருப்பதை அவர் கூறியுள்ளார். நீதிமன்ற தீர்ப்பால் பதவி பறிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் ஜெயலலிதா தான் என்றும் மாதம் 1 ரூபாய் வீதம் ஒருவர் 66 கோடி ரூபாய் எப்படி சம்பாதித்தார் என்பதே ஜெயலலிதா மீதான இந்த வழக்கின் எளிய தர்க்கம் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருப்பதை அவர் குறிப்பிட்டுள்ளார். நடுநிலை வார ஏடான ஆனந்த விகடனிலும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேட்டிலும் சட்டத்தின் முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று கட்சியின் தொண்டர்களுக்கு தமிழகத்தில் ஆளும் கட்சியாக உள்ள அதிமுகவின் தலைமை முறையாக அறிவுறுத்த வேண்டும் என்று விளக்கமாக எழுதியுள்ளதையும் கலைஞர் தெரிவித்துள்ளார். முக்கியமான வழக்குகளை வேறு மாநில நீதிமன்றங்களுக்கு மாற்றிய சம்பவம் பற்றிய கேள்விக்கு பதிலளித்துள்ள கலைஞர், மு.க. அழகிரி மீதான வழக்கு, சங்கராச்சாரியர் ஜெயேந்திர சரஸ்வதி மீதான வழக்கு, அமித்ஷா வழக்கு ஆகியவை வேறு மாநிலங்களுக்கு மாற்றப்பட்டதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் ஒரு பெண் என்றும் வயது, உடல் உபாதைகளை தெரிவித்தும் ஜாமீன் கோரிய போது கர்நாடக உயர்நீதிமன்றம் தாமதம் செய்ததாக கூறப்பட்டது பற்றி பதிலளித்துள்ள கலைஞர், சஞ்சய் ஹெக்டே என்ற உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் இந்து ஆங்கில நாளிதழில் தெரிவித்துள்ள கட்டுரையை குறிப்பிட்டுள்ளார். அதில் இப்போதுள்ள சூழலில் ஜெயலலிதா ஒரு பெண் என்பதும் வயது, உபாதைகள் ஆகியவை அவருக்கு சாதகமானதாக இருந்தாலும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் 1136 பக்கங்கள் கொண்ட விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மீது அவசரப்பட்டு உடனடியாக எந்த முடிவும் மேற்கொள்வதற்கு வாய்ப்பில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். பொது வாழ்க்கையில் உள்ள தலைவர்களும் அவர்களுடைய வழக்கறிஞர்களும் மிகை நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று அதில் குறிப்பிட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஊழல் வழக்கில் 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவர் தனது மேல்முறையீட்டு மனுவை உடனடியாக எடுத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு கட்டளையிட முடியாது என்றும் சஞ்சய் ஹெக்டே தெரிவித்திருப்பதை அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் முதல் சாதாரண போலீஸ்காரர் வரை, செருப்பு தைக்கும் தொழிலாளி முதல் சக்கரவர்த்தி வரை சட்டம் என்பது அனைவருக்கும் ஒன்றுதான் என்றும் அந்த கட்டுரையில் தெரிவித்திருப்பதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் சட்டம் என்பது எப்போதும் உங்களை விட உயர்ந்தது என்பதை உணர வேண்டும் என்றும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சஞ்சய் ஹெக்டே தெரிவித்திருப்பதை கலைஞர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு கூறப்பட்ட பிறகு அதிமுகவினர் ஈடுபட்டு வரும் வன்முறை நடவடிக்கைகளால் ஏற்பட்ட இழப்பீட்டு தொகையை அந்த கட்சியின் தலைமையிடமிருந்து வசூலிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கருத்து தெரிவித்திருப்பது சிந்தித்து பார்க்க வேண்டிய கருத்து என்று கூறியுள்ளார். 2013ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில் பேசிய ஜெயலலிதா, வன்முறையில் ஈடுபடுவோர் மீதும் பொது அமைதிக்கு ஊறு விளைவிப்போர் மீதும் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கவும் இந்த அரசு தயங்காது என்று கூறியதையும் கலைஞர் நினைவூட்டியுள்ளார். சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் திமுக உறுப்பினர்கள் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு பதிலளித்துள்ள அவர், திட்டமிட்டு இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக ஏடுகள் தெரிவித்திருக்கின்றன என்று கூறியுள்ளார். திமுக கவுன்சிலர்கள் மீதான தாக்குதல் தலைக்குனிவை ஏற்படுத்தக்கூடியது என்று ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு கூறியிருப்பதையும் திமுக தலைவர் கலைஞர் சுட்டிக்காட்டியுள்ளார்.